வணக்கம். பூசாரியின் குரல் யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பூசாரி பெருமக்களே வணக்கம். திருவாரூர் மாவட்ட மாநாடு அழைக்கின்றார் மாநில தலைவர் பி வாசு அவர்கள். சேலத்தை தலைமையிடமாக கொண்ட நமது கோவில் பூசாரிகள் நலச்சங்கம் நடத்தும் பூசாரிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்றி மகிழ்ச்சியை அள்ளி கொடுத்த இந்திய நாட்டின் முதன்மை முதல்வராக திகழும் தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவிக்கும் திருவாரூர் மாவட்ட கோவில் பூசாரிகள் நலச்சங்கத்தின் சார்பில் இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மன்னார்குடி கேஜி திருமண மண்டபத்தில் முதல்வருக்கு நன்றி தெரிவிக்கும் மாநாட்டில் திரளான அளவில் பூசாரிகள் பங்கேற்று மாநாட்டினை சிறப்பிக்க வேண்டும் என திருவாரூர் மாவட்ட தலைவர் கோவிந்தராஜ் அழைப்பு. கோவில் பூசாரிகள் நலச்சங்கத்தின் சார்பில் அரசுக்கு விடுக்கப்பட்ட பல்வேறு கோரிக்கைகள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது மட்டுமின்றி மேலும் பல திட்டங்களையும் அறிவித்துள்ள திராவிட மாடல் ஆன்மீக அரசை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் மாண்புமிகு முதல்வருக்கு நன்றி தெரிவிக்க வேண்டிய கடமை பூசாரிகளாகிய நமக்குள்ளது. கலைஞர் பாதையும் கடவுள் பாதையும் வெவ்வேறாக இருந்தபோதிலும் தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களது கருணை பார்வையினால் உருவாக்கப்பட்டு முந்தைய ஆட்சியில் கிடப்பில் போடப்பட்ட பூசாரிகள் நலவாரியத்தை மீண்டும் செயல்படும் வகையில் நலவாரிய உறுப்பினர் சேர்க்கை மற்றும் வாரிய உறுப்பினர்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு வழங்க உத்தரவிட்டு மகிழ்ச்சியை அள்ளி கொடுத்த முதல்வருக்கு நன்றி தெரிவிக்கும் மாநாடு. அடுத்த ஆண்டு நடைபெறவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் மகத்தான வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி பொறுப்பை ஏற்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. எனவே விரைவில் கிராம கோவில் பூசாரிகள் நலவாரியத்தில் அலுவல் சாரா உறுப்பினர்களை நியமிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டில் உள்ள ஏழு லட்சம் பூசாரிகளின் ஒட்டுமொத்த கோரிக்கையாகும். இக்கோரிக்கையை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றும் வகையில் திருவாரூர் தேர் அசைத்த திருக்குவளை நாயகன் பிறந்த மண்ணிலிருந்து திருவாரூர் மாவட்ட கோவில் பூசாரிகள் நலச்சங்க மாநாட்டின் மூலம் முதல்வருக்கு கோரிக்கை வைப்போம்.
நீண்ட காலமாக ஒதுக்கப்பட்டு கவனிப்பாரின்றி இருந்த பூசாரி பெருமக்களை தாயன்போடு அரவணைத்து நலத்திட்டங்களை அறிவிப்பதில் டாக்டர் கலைஞர் அவர்களைப் போலவே தளபதியார் அவர்களும் சிறந்து விளங்குகிறார் என்பதை தமிழ்நாடு மட்டுமின்றி இந்திய நாடு முழுவதும் அறியும் என்பதில் சற்றும் ஐயமில்லை. நமது கோவில் பூசாரிகள் நலச்சங்கத்தின் சார்பில் தமிழ்நாடு அரசிடம் சமர்ப்பிக்கப்பட்ட கோரிக்கைகள் சிலவற்றை ஏற்கப்பட்டுள்ளது மிக பெரும் சாதனையாகும். குறிப்பாக பூசாரிகள் ஓய்வூதியம் பெறுவோர் எண்ணிக்கையை ஐந்தாயிரமாக உயர்த்தியும், ஒரு கால பூஜை திட்டத்திற்கு அரசு கட்டுப்பாட்டில் உள்ள திருக்கோவில்களில் பணியாற்றும் பூசாரிகளுக்கு வழங்கப்பட்டு வந்த மாத ஊக்கத்தொகை ரூபாய் ஆயிரத்தி ஐநூறாக உயர்த்தப்பட்டது. கிராம கோவில் பூசாரிகள் நலவாரிய உறுப்பினர்களுக்கு முதல் கட்டமாக மாதம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ஊக்கத்தொகை வழங்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒரு கால பூஜை திருக்கோவிலில் பணியாற்றும் பூசாரிகளுக்கும் ஆதி திராவிடர் திருக்கோவில்களில் பணியாற்றும் பத்தாயிரம் பூசாரிகளுக்கு இரு சக்கர வாகனங்களை வாங்க அரசு மானியமாக ரூபாய் பனிரெண்டாயிரம் வழங்கப்படும் என்ற அறிவிப்பும், பூசாரிகள் ஓய்வூதியம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கான வருமான உச்சவரம்பை ஒரு லட்சமாக உயர்த்தியதும், அரசு கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு கால பூஜை நடைபெறும் பதினெட்டாயிரம் திருக்கோவில்களுக்கு பூஜை உபகரணப் பொருள்கள் வழங்கப்படும் என்று அறிவிப்பும், மேலும் இந்த பதினெட்டாயிரம் திருக்கோவில்களில் பணியாற்றும் பூசாரிகளுக்கு தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளில் புத்தாடை வழங்குவதற்கான அறிவிப்பும் சிறப்பானது. சேலத்தை தலைமையிடமாக கொண்ட கோவில் பூசாரிகள் நலச்சங்கத்தின் கோரிக்கையை ஏற்று கிராமப்புற திருக்கோவில் பூசாரிகளுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி முகாம் நடைபெறவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது வரவேற்கத்தக்கது. பூசாரிகளின் வாழ்வில் மறுமலர்ச்சி ஏற்பட எண்ணற்ற நலத்திட்டங்களை அறிவித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் அவரது ஆணைக்கிணங்க சிறப்பாக செயல்பட்டு வரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு பி கே சேகர்பாபு அவர்களுக்கும் இந்த திருவாரூர் மாவட்ட மாநாட்டின் மூலம் நன்றி தெரிவிக்கும் வகையில் பூசாரிகள் திரளாக இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள அன்புடன் அழைக்கின்றோம். டி கோவிந்தராஜ், திருவாரூர் மாவட்ட தலைவர். இந்த மாநாட்டிற்கு தலைமையேற்று பி வாசு அவர்கள் மாநில தலைவர், இந்து சமய அறநிலையத்துறை பூசாரிகள் ஓய்வூதிய தேர்வுக்குழு உறுப்பினர் அவர்கள் சிறப்புரை நிகழ்த்தி திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அறுபது வயதிற்கு மேற்பட்ட திருக்கோவில்களில் பணியாற்றி ஓய்வு பெற்றுள்ள பூசாரிகளுக்கு நற்சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கின்றார். பூசாரி பெருமக்களே வாரீர். இங்கனம் கோவில் பூசாரிகள் நல சங்கம், திருவாரூர் மாவட்டம். நன்றி.